பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய வீரர் வீராங்கனைகள் டெல்லியில் பிரதமர் மோடியுடன் சந்திப்பு. மருந்துகளை குறைந்த விலையில் கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் திட்டத்தை அறிமுகம் செய்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் விடுதலை நாள் விழா கோலாகலம். மாவட்ட ஆட்சியர்கள் கொடியேற்றி உற்சாகம். விடுதலை நாளையொட்டி நெல்லையப்பர் கோவில் முன்பு ஏற்றப்பட்ட தேசிய கொடி தும்பிக்கையை உயர்த்தி மரியாதை செலுத்திய கோவில் யானை. திருச்சியில் தொடர்வண்டித்துறை சார்பில் நடைபெற்ற விடுதலை நாள் விழாவில் மோப்ப நாய்களின் சாகச நிகழ்ச்சியைக் கண்டு பார்வையாளர்கள் வியப்பு. மாதவிடாய் நாட்களில் பெண் ஊழியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய ஒருநாள் விடுப்பு வழங்கப்படும் என ஒடிசா மாநில அரசு அறிவிப்பு. செங்கம் அருகே உள்ள புரசப்பட்டில் தேசிய கொடி ஏற்றுவதற்காக உயரமான கம்பத்தில் சிறுவன் ஆபத்தான முறையில் ஏற்றப்பட்டதால் பரபரப்பு. வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க கோரி தஞ்சாவூரில் விவசாயிகள் உழவூர்தி ஊர்வலம். கோவையில் 19 வயதுக்குட்பட்டோருக்கு நடைபெற்று வரும் மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டியில் 400க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ஆப்கானிஸ்தானில் 3 ஆண்டு தாலிபான் ஆட்சியில் 14 லட்சம் பெண் குழந்தைகளின் கல்வி உரிமை பறிக்கப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் அவை தகவல்.